இதேவேளை பாராளுமன்ற அமர்வுகள் நிறைவு பெற்றதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர்.
நாங்கள் அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு அவருக்கு உதவியாக இருந்த நாங்கள். ஆனபடியால் அவருடைய அரசியல் பயணத்தில் அவர் வெற்றி காண வேண்டியது அவசியம். மற்றது tamil தேசிய பிரச்சனை சம்பந்தமாக ஒரு தீர்வு விரைவில் ஏற்பட வேண்டும். அதை பற்றி நாங்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேசியிருக்கின்றோம். பிரதமரும் பேசினவர், எதிர்கட்சி தலைவரும் பேசினவர். ஆனபடியால் அதுபடியும் சம்பந்தமாகவும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அதிகம் தாமதம் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
நல்ல திட்டங்கள் செய்கின்ற போது அந்த திட்டங்களுக்காகவும் நாங்கள் எதிர்க்கட்சியிலே அமர்ந்திருந்து இந்த அரசாங்கத்துக்கு நல்ல திட்டங்களுக்காக நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வடமாகாணத்திலே இந்த ஆட்சி அமைத்ததற்கு பிற்பாடு ஆளுநரை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் விடுத்திருந்தோம். அது இப்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதைவிட முதலமைச்சரின் பிரதம செயலாளர் கூட இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கின்றார். ஆனால் இவர்கள் மாற்றம் பெற்றதற்காக எல்லாமே கிடைத்து விட்டது என்று நாங்கள் நினைக்கவில்லை. காலப்போக்கில் பல விடயங்கள் செய்யப்பட வேண்டும். அங்கு இராணுவ மயமாக்கல் இல்லாமல் செய்யப்பட வேண்டும். திட்டமிட்ட குடியேற்றங்கள் இல்லாமல் செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் வடகிழக்கில் கூட ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் மீளவும் tamil மக்களுக்காக தரப்பட வேண்டும். இந்த விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்க இருக்கின்றோம்.
நல்லாட்சிக்கான உத்தரவாதங்களைத்தான் மிக தெளிவாக வேண்டும் என்றோம். அதே நேரம் இனங்களுக்கு இடையிலான ஒரு சமத்துவமான அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவது என்ற விஷயத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதும், மிக மோசமான இனவாத மதவாத செயல்பாடுகளில் ஈடுபட்ட தீவிரவாத இயக்கங்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற விஷயங்களில் எங்களுடைய அவதானம் செலுத்தப்பட்டிருந்தது. யாப்பு சீர்திருத்தங்கள் சம்பந்தமாக மிகுந்த கவனத்தை செலுத்துவது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. கிழக்கு மாகாண சபையின் ஆட்சியில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. நாங்கள் அது சம்பந்தமாக தீவிரமான பேச்சுவார்த்தைகளில் tamil தேசிய கூட்டமைப்போடு ஈடுபட்டோம். ஆனால் இதுவரையும் ஒரு சரியான இணக்கப்பாட்டை எட்ட முடியாத நிலையிலே நாங்கள் இருக்கிறோம் என்பது கவலைக்குரியது.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் இருந்து விலகி தற்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராக இருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சி நான் ஆரம்பத்தில் அனைவருக்கும், இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் தெரியும், முதன் முதலாக அதாவது ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று ஒரு அணி திரண்ட பொழுது முதன் முதலாக பாராளுமன்றத்தில் இலங்கையில் tamil பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினரில் முதலாவது நான் ஆளும் கட்சியிலிருந்து எதிர்கட்சிக்கு நான் இணைந்து கொண்டேன். எனவே அந்த வகையில் இணைந்த பொழுது எனக்கு ஐக்கிய தேசிய கட்சியானது எனக்கு சன்மானமாக வன்னி மாவட்டத்தின் பிரதம அமைப்பாளர் பதவியை தந்திருக்கின்றார்கள். எனவே எதிர்காலத்தில் பிரதம அமைச்சரோடு நான் 2-3 தினங்களுக்கு முன்பு உரையாடிய பொழுது வன்னி மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக தற்பொழுது இருக்கின்ற நிதி அமைச்சருக்கு கட்டளை பிறப்பித்தார் எனது முன்னிலையில்.